Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையல் ஒரு சூப்பரான சட்னி தான் பார்க்க போகிறோம். இது கும்பகோணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சட்னி ரொம்ப ஃபேமஸ். இது எல்லா ஹோட்டல்லையுமே இந்த சட்னி தான் கொடுப்பாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு சட்டியில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து. ஃபஸ்ட்டு நீங்கள் பச்சை கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உளுந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரெண்டுமே ஈக்குவலாக வறுபடும். இப்போ அது கூடவே 6 காஞ்ச மிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூடவோ குறைவோ சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே 6 பல் பூண்டு, 2 மீடியம் சைஸ் தக்காளி நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறதில்ல. வெங்காயம் சேர்க்காமலே பார்த்திங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு இப்போ அது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம் பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெய் ஊற்றி வறுக்கும் போதே நீங்கள் ஆட் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த டைமில் நீங்கள் தக்காளி சேர்த்துட்டு நீங்கள் சீரகம் சேர்க்கும் போது அதனுடைய வாசம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வணங்கி வரணும். இப்போ அது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சைஸ் புளி எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா புளிப்பு, இனிப்பு இது எல்லாமே பார்த்திங்கன்னா கலந்து வரும். இப்போ அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கடைசியாக கொஞ்சமாக நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது இனிப்பு, புளிப்பு, காரம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா எடுத்து கொடுக்கும். இதை நல்லா ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆறினோன்னே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டுக்கலாம். இதை மாற்றிட்டு ரொம்ப நைஸாக அரைச்சிட வேணாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த பருப்பெல்லாம் வாயில் கடிப்படும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். ஒரு வடை சட்டியில் எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு பொரிஞ்சதும் உளுந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ அது கூடவே 2 காஞ்ச மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம்ல, இப்போ அந்த சட்னியை சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. கடைசியாக அந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டிங்கன்னா அவ்வளோதான், சுவையான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.